வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையானது இப்பொழுது கடுமையான சரிவில் காணப்படுகிறது. இந்த கடுமையான சரிவு வரலாறு காணாதளவு சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த வாய்ப்புகள் மற்றும் சூழலை பற்றியெல்லாம் தெரிந்துக்க நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அதே போல் எதில் நீங்கள் முதலீடு செஞ்சால் அதிகமான லாபம் வருங்கிறது இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி எட்டாக இருக்க விலையில எட்டு கிராம் எட்நூத்தி அறுபத்தி நாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எட்நூத்தி அறுபத்தி நான்காவே இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஆயிரத்துலேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கே தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாக காணப்பட்டது. கடைசியாக முப்பத்தி மூன்று ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறு ரூபாயாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரே நாளில் இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாக காணப்படுது. நூறு கிராமுக்கு ஒரே நாளில் மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய் சரிஞ்சிருக்குது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் எழுநூறுலேருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. முப்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி நூத்தி அறுபதாக காணப்பட்டது. இருநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இல்லை எட்நூறு ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்க வேலையில். இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் டாலருக்கு கீழே சரிஞ்சதுதான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்து தேசிய சேமிப்பு சான்றிதழ் இது அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கு ஏற்ற ஒன்று. இதில் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு வட்டிகள் கணிசமாக கிடைக்கும், ரிஸ்கும் பெரிதாக இருக்காது. இதில் ஒருவர் குறைந்தபட்சம் ரூபாய் நூறிலிருந்து நாம் முதலீடு செய்யலாம். இதன் முதிர்வு காலம் ஐந்து ஆண்டாகும். இந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். இத்திட்டத்தின்கான வட்டி ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் ஒரு முறை மாற்றி அமைக்கப்படுகிறது. இப்பொழுது ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி வழங்குகின்றன. இதுபோல் நீங்கள் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு நஷ்டம் என்பதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் ஒரு முறையும் இந்த வட்டியின் விகிதங்களும் அதிகரிக்கப்படுகிறது. இந்த வட்டியின் விகிதங்கள் அதிகரிக்கும் போது உங்கள் முதிர்வு தொகையும் உங்கள் சேமிப்பு தொகையும் ஒவ்வொரு வருடமும் உயர்ந்து கொண்டே இருப்போம் என்பது நிதர்சனமான உண்மை.